தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம். பஜாஜ் EMIலயே நம்ம பண்ணிக்கலாம். 18 பொருள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 6.25 கஞ்சி கட்டில் 3 பேர் படுத்து தூங்கலாம். பிராண்டடான mattress 2 years warranty, piece to piece change பண்ணிக்கலாம். குஷன் ஷோப்பாக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறேன். ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா வந்து இது நம்ம ஓன் ப்ராடக்ட் தான், நம்ம ஓனா ரெடி பண்றது தான். ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்னு, வாட்டர் ஹீட்டர், ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்னு கொடுக்குறோம், தவா ஒன்னு, கேஸ் ஸ்டவ் ஒன்னு கொடுக்குறோம், விடியம் கிரைண்டர் ஒன்னு கொடுக்குறேன், விடியம் மிக்ஸி, ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்னு, சீலிங் ஃபேன் ஒன்னு, அதுக்கடுத்து வந்து ஒரு அயன் பாக்ஸ் ஒன்னு கொடுக்குறேன். இது வெறும் 54,500 ரூபாய் மட்டும் தான். ஒரு 6.25 கஞ்சி தேக்கு மர கட்டில் ஒன்னு கொடுக்குறோம், 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். 6.25 கஞ்சி ஒரு மேட்ரஸ் வந்து போமுத்து கயிறு, பிராண்டட் மேட்ரஸ் தான். ஸ்டீல் பீரோ அல்லது இல்ல உட் பீரோ, நீங்க என்ன பீரோ கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டோரேஜான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்னு வந்துரும். ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ல்பூல், காட்ரேஜ், வோல்டாஸ் ஒரு 3 கம்பெனி செலக்டடா கொடுக்குறோம். ஒரு வாஷிங் மிஷின் வந்து காம்ப்ளிமெண்ட் இது பண்றது. எலவர் சில்வர் பொருள பித்தளையில இருந்து சரி, இல்ல சில்வர்ல இருந்து சரி, பூஜை பொருள்ல இருந்து சரி, எல்லா பொருளும் வந்துரும். மொத்த பொருள் டோட்டல் பொருள் பாத்தீங்கன்னா வந்து 252 பொருள் வரும். ஒரு சில்வர் அண்டா ஒண்ணு வந்துரும், சில்வர் ட்ரம் ஒண்ணு, டீ அண்டி மூடியோட வந்துரும் 2, எண்ணெய் சட்டி ஒண்ணு வந்துரும், ஒரு சக்கரை டப்பா 5 பீஸ் உள்ள சக்கரை டப்பா வந்துரும். டைமண்ட் இட்லி பானை கொடுக்குறோம் நம்ம. அதுல மினி இட்லில இருந்து சரி இடியாப்பம் எல்லாமே செட்டா வந்துரும். சாப்பாடு தட்டு மட்டுமே 4 தட்டு கொடுக்குறோம். 4 பீஸ் உள்ள டிஷ். பித்தளை அண்டா பாத்தீங்கன்னா 5.5 கிலோ உள்ள பித்தளை அண்டா ஒண்ணு, பித்தளை அண்ணன் கூட ஒண்ணு, பித்தளை பக்கெட் ஒண்ணு. குடும்ப பொண்ணுக்கு மெயினான பொருள் பாத்தீங்கன்னா பூஜை பொருள். இந்த பொருளுமே சேர்த்து வெறும் 1,55,000 மட்டும் தானே.
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேங்கண்ணா. இப்போ நம்ம chennai யில வந்து new saravana store எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா?
சரிண்ணா. நம்ம new saravana store எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கூடுவாஞ்சேரியில இருந்து உள்ள நெல்லிக்குப்பம் ரோட்ல காயரம்பேட்டு கிட்ட இருக்குன்னா நம்ம கடை.
ஓகே அண்ணா, நான் கேள்விப்பட்டேன் இந்த பொங்கலுக்கு ஒரு அதிரடியான offer தரதா சொல்லி, அது காம்போலா தரதா சொல்லியிருந்தீங்க.
ம் சரிங்கண்ணா.
என்னென்ன பிரைஸ்ல தரீங்க?
அண்ணா நம்மகிட்ட cambo பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 1,55,000 ரூபாயில இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1,24,000 ரூபாய் இருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து இன்னொரு cambo ஒன்று போட்டிருக்கோம். 54,900 ரூபாயில ஒரு cambo ஒன்று போட்டிருக்கோம். அதையும் நீங்க பாருங்க. அதுக்கு அடுத்து வந்து 63,000 ரூபாயில ஒரு cambo இருக்கு.
ஓகே, இப்போ மொத்தம் 4 cambo இருக்குங்களா அண்ணா?
ஆமாண்ணா.
இப்போ இந்த காம்போலா சொல்றீங்க இல்லையா, இப்போ இதை பார்த்துட்டு வெளியூர்ல இருந்துட்டு நிறைய மக்கள் கேட்பாங்க.
ம் ஆமா,
இப்போ அவங்களுக்குலாம் நீங்க எப்படி டெலிவரி பண்றீங்க?
நம்ம தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரி தானே. அவங்க எங்க சொன்னாலும் வீட்டுல சொன்னாலும் வீட்டுல இறக்கிடலாம், இல்ல திருமண மண்டபத்துல இருக்க சொன்னாலும் திருமண மண்டபத்துல இறக்கிடலாம்.
ஓகே,
அவங்க எங்க சொல்றாங்களோ நம்ம அங்க கொடுத்துடலாம் டெலிவரி.
cambo வாங்கினா தங்க காயின் ஃப்ரீயா தரதா சொல்லியிருந்தீங்க.
ஆமா. ஆனா அது நம்ம வந்து கோல்டு காயின் அதான் வந்து கொடுக்கறது. எதனால கொடுக்குறோம்னா வந்து நம்மளோட ஒரு ஃபுல் மேரேஜுக்கு ஒரு திருமண சீர்வரிசைக்கு ஒரு ஃபுல் செட் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை தேடி வர ஒரு தங்கச்சிக்கு வந்து 1 கிராம் கோல்டு காயின் தரேன்னு சொல்லிருக்கோம்னா, அதுல இல்லாம பாத்தீங்கன்னா வந்து ஒரு வாஷிங் மிஷினும் ஒண்ணு காம்ப்ளிமெண்டா தரேன்னு சொல்லிருக்கேன்.
ஓகே,
Full automatic.
washing மிஷினுமா?
ஆமா, ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினும் நம்ம காம்ப்ளிமெண்டா தரேன்னு சொல்லிருக்கேன்.
இப்போ உங்ககிட்ட இருக்க furniture cambo ஒவ்வொன்றா பாத்துடலாமா?
பாத்துடலாம்ண்ணா. ஆனா விலை கம்மியில பாத்தீங்கன்னா இருக்க cambo பாத்தீங்கன்னா இதானே. இது பாத்தீங்கன்னா வந்து 54,500 ரூபா மட்டும் தான் அந்த cambo. இது 54,500 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா வந்து டோட்டல் பொருள் பாத்தீங்கன்னா வந்து 18 பொருள் கொடுக்குறோம் நம்ம. 18 பொருள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 6.25 கஞ்சி கட்டில் 3 பேர் படுத்து தூங்கலானே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிராண்டடான மேட்ரஸ் 2 இயர்ஸ் வாரண்டியோட மேட்ரஸ் காமிக்கிறேன் பாருங்க. யாரெல்லாம் லோக்கல் பிராண்டட் தான் போடுவாங்க, நம்ம வந்து பிராண்டடே தரேன். 2 years warranty, piece to piece change பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 4 பில்லோ கொடுக்குறேன், வாஷபிள் பில்லோ.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 சீட் சோஃபா கொடுக்குறோம். குஷன் சோஃபா தான். குஷன் சோஃபாக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறேன். இது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபேப்ரிக்ல வேணா ஃபேப்ரிக்ல எடுத்துக்கலாம், ரெக்ஸின்ல வேணா ரெக்ஸின்ல எடுத்துக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். வேற கலர் வேணா சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீல் பீரோ. ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா வந்து இது நம்ம ஓன் ப்ராடக்ட் தான், நம்ம ஓனா ரெடி பண்றது தான். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேக்டரியிலே கூட்டு போய் காமிக்கிறோம். இது ஸ்டீல் பீரோ ஒரு 6.25. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுக்குறோம், ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு வாட்டர் ஹீட்டர். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று கொடுக்குறோம். தவா ஒன்று, ஐடியல் தவாவே கொடுக்குறோம், பிராண்டடான தவா. அதுக்கடுத்து வந்து ஒரு கேஸ் ஸ்டவ் ஒன்று கொடுக்குறோம், 2 பர்னர். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விடியம் கிரைண்டர் ஒன்று கொடுக்குறேன், விடியம் மிக்சி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று. அதுக்கடுத்து வந்து ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று கொடுக்குறேன்.
இது எல்லாமே பிராண்டட்ல தான் நீங்க குடிப்பீங்க போல.
எல்லாமே பிராண்டட் தானே. இப்ப ஒரு சிலவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து லோக்கல் பிராண்டட் தான் போடுவாங்க. லோக்கல் பிராண்டடை போட்டு விலை கம்மியா போடுவாங்க. நான் எல்லாமே பிராண்டடா கொடுத்து விலை கம்மியில கொடுக்குறேன்.
இது என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இது மொத்த பொருளை சேர்த்து பாத்தீங்கன்னா வந்து வெறும் 54,500 ரூபா மட்டும் தானே.
இது போக டெலிவரி ஃப்ரீங்களா?
இது போக பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிக்கலாம். ஆனா இந்த cambo பாத்தீங்கன்னா வந்து 1,24,000 ரூபாண்ணே. இது 1,24,000 என்னென்ன பொருள்லாம் வரும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கடுத்து இந்த 1,24,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீல் பீரோ ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஸ்டோரேஜான ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 சீட்டு சோஃபா. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். ரெக்ஸின் காட்டன் எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து எலவர் சில்வர் பொருள் பார்ப்போம். எலவர் சில்வர் பொருள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் அண்ணன் கூட வந்துடும். அதுக்கடுத்து வந்து சில்வர் பக்கெட்டு, அதுக்கடுத்து வந்து சில்வர் அண்டா, அண்டா மூடி, பூரி உருட்டு, டீ சாஸ் ஸ்பூனு, கடாயி, கடாய் மூடி, தூக்குவாளி, குடம், தேக்ஸா, தவளை ஒன்று வந்துடும். அரை அண்டா ஒன்று வந்துடும், சின்ன அண்டா ஒன்று. அதுக்கடுத்து ஒரு ட்ரம் ஒன்று வந்துடும், சில்வர் ட்ரம்மு. அடுக்கு சட்டி மொத்தம் வந்து 7 பீஸ் உள்ளது. டோக் செட்டு ஒன்று வந்துடும். சாப்பாடு தட்டு, சாப்பாடு தட்டுல பாத்தீங்கன்னா வந்து இந்த காம்போல 4 பீஸ் வந்துடும். அதுக்கடுத்து குழித்தட்டு 2 வந்துடும். ஒரு டிஃபன் கேரியரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து சக்கரை டப்பா ஒரு 5 பீஸ் உள்ளது. சொம்பு 2 வந்துடும். பாலாடை 1. அதுக்கடுத்தது சில்வர் மொரம், இலவர் சில்வர் மொரம். அதுக்கடுத்து வந்து சைனா சாரா கொடை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டல்ம்பாரு, ஜோடுதலை. அதுக்கடுத்ததுன்னா ஆயில் தூக்கு, நெய் ஜாடி. அதுக்கடுத்து முறுக்கச்சி, கரண்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இலவர் சில்வர் பொருள் முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பித்தளை பொருள் 138 பொருளை பார்த்தீங்கன்னா வந்து பூஜை பொருள் பார்த்துருவோம்ண்ணே. பூஜை பொருள் பார்த்தீங்கன்னா வந்து 2 குத்து விளக்கு வந்துடும். பெரிய குத்து விளக்கு தான், நம்ம சின்னதெல்லாம் கொடுக்க கிடையாது எல்லாரும் மாதிரி, நம்ம பெரிய குத்து விளக்கு தான். அதுக்கடுத்து ஒரு காமாட்சி விளக்கு. அதுக்கடுத்து வந்து ஒரு முக்காலி ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து ஒரு தூபக்கோல், ஒரு மணி ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து வந்து ஊதுவத்தி ஸ்டாண்டு, குங்குமச்சிமிழி. அதுக்கடுத்து வந்து ஒரு தட்டு, தாம்பூல தட்டு ஒன்று. அதுக்கடுத்து பஞ்சபாத்திரம், ஆயில் கிண்ணம், தீவர்த்தனை காமிக்கிறது. பூஜை பொருள் முடிஞ்சிச்சுன்னா மினி அப்ளைன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விடியம் கிரைண்டர் ஒண்ணு, விடியம் மிக்சி ஒண்ணு, எல்லாமே பிராண்டட் தானே, லோக்கலுங்க கிடையாது. ஐடியல்ல குக்கர் கொடுத்துருவோம், இல்ல டைமண்ட்லயும் குக்கர் வேணாலும் கொடுத்துடலாம். ஒரு 5 லிட்டர் குக்கர், ஒரு சீலிங் ஃபேன் ஒண்ணு கொடுத்துருவோம் நம்ம. சீலிங் ஃபேன் இல்லாத டேபிள் ஃபேன் எது வேணுமோ நீங்க கேட்கறத நம்ம கொடுத்துருவோம். அல்லது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு தவா ஒண்ணு வந்துடும். அதுக்கடுத்து வந்து ஒரு டைமண்ட் இட்லி பானை. யாருமே டைமண்ட் இட்லி பானைலாம் கொடுக்க மாட்டாங்க, சாதா இட்லி பானை தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து டைமண்ட் இட்லி பானை கொடுக்குறோம், பிராண்டட் உள்ளது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஷ் 4 பீஸ் உள்ள ஒரு டிஷ் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து அடுப்பு, கிளாஸ் டாப் அடுப்பு தான். எல்லாரும் ஸ்டீல் அடுப்பு தான் கொடுப்பாங்க, நம்ம கிளாஸ் டாப் அடுப்பு கொடுக்குறோம்.
ஓகே.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து கட்டில் பாத்துருவோம். ஆனா 6.25 கஞ்சி கட்டில் ஒண்ணு. அதுக்கடுத்து தேக்கு மர கட்டில் தான். மத்தவங்க மாதிரிலாம் சும்மா கதை சொல்லுவாங்க, பாத்தீங்கன்னா வந்து படாக்கும்பாங்க, அடுத்து பர்மா தேக்கும்பாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது நம்மகிட்ட. நம்மகிட்ட வந்து நம்ம தமிழ்நாட்டுல ரெடி பண்ற, நம்ம ஓனா ரெடி பண்ற மரம் தான் பண்றோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி உள்ள தேக்கு மர கட்டில ஒண்ணு கொடுக்குறேன். இதுல வேற மாடல் வேணாலும் ஒரு 30 மாடல் இருக்கு. நீங்க எந்த மாடல் கேட்டாலும் அந்த மாடல் நான் கொடுத்துருவேன். அதுக்கடுத்து 4 பில்லோ, அதான் பிராண்டடான பில்லோ தான், நீல்கமல் பில்லோ தான், வாஷபிள், ஃபுல் வாஷபிள். அதுக்கடுத்து ஒரு மேட்ரஸ், நீல்கமல் மேட்ரஸா இருந்தாலும் சரி, இல்ல வேற மேட்ரஸ் இருந்தாலும் சரி, நம்ம தாராளமா கொடுத்துருவோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஒண்ணு. ஃப்ரிட்ஜில் பாத்தீங்கன்னா வேர்ல்பூல், வோல்டாஸ், காட்ரேஜ். அதுக்கடுத்து நம்ம ஹையர் வேணாலும் கொடுத்துருவோம். எந்த ஃப்ரிட்ஜ் கேட்டாலும் அந்த ஃப்ரிட்ஜ் கொடுத்துருவோம்.
எந்த பிராண்ட்ல அவங்க கேட்குறாங்களோ அது பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, ஒரு 32 inch TV, LED TV, Android TV ஒன்று வந்துடும்ண்ணே.
okay. இதெல்லாம் சேர்த்து என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இது மொத்த பொருளும் சேர்த்தீங்கன்னா வந்து டோட்டல் பொருள் 138 பொருள் 1,24,000 மட்டும் தானே. ஒரு வாஷிங் மிஷின் வந்து காம்ப்ளிமெண்டா பண்றோம், semi automatic washing machine.
Okay. இதெல்லாம் அவங்க வெளியே எடுக்கிற மாதிரினா என்ன ரேட் வருங்கண்ணா?
ஆனா இது வெளியே எடுக்கிற மாதிரி இருந்தா குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா 1,90,000 ரூபாய் கிட்ட வரணும்.
ஓகே. ஒரு 70,000 ரூபாய் நீங்க கம்மியாவே தரீங்க.
அவங்களுக்கு வந்து நம்ம ஆமா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப அவங்க வெளியில எடுக்கிறதுக்கும் நம்ம கிட்ட எடுக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளும் அவங்க செலக்ட் பண்ணி எடுத்தாலும் தாராளமா 1,90,000 ரூபாய் கிட்ட வரும். ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வந்து 1,24,000 ரூபாய்க்கே ஒரு வாஷிங் மிஷினை ஒண்ணு காம்ப்ளிமெண்ட் பண்றோம். இப்ப தனியா ஒரு வாஷிங் மிஷின் எடுக்க போனாலே குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 12,000 ரூபாய் வரும். அந்த 12,000 ரூபாய் வாஷிங் மிஷினை வந்து நம்ம தங்கச்சிக்கு வந்து நம்ம ஒரு சேவ் பண்ற மாதிரி நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம், நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஆனா இந்த 1,55,000 ரூபாயில பாத்தீங்கன்னா வந்து என்னென்ன பொருள் வரும்னு நான் சொல்றேன். ஒரு 6.25 அஞ்சு தேக்கு மர கட்டில் ஒண்ணு கொடுக்குறோன்னே, 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து 6.25 அஞ்சு ஒரு மேட்ரஸ் வந்து ஃபோமுத்து கயிறு, பிராண்டட் மேட்ரஸ் தான், 2 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். 4 பில்லோ கொடுக்குறோம், ரெக்ரான் பில்லோ, வாஷபிள் பில்லோ, ஒரு பெட் கவர் ஒன்று வந்துடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டீல் பீரோ ஒன்று வந்துரும்ண்ணே. ஸ்டீல் பீரோ அல்லது இல்ல உட் பீரோ, நீங்க என்ன பீரோ கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டோரேஜான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும். இதுல வேற கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று. ஃப்ரிட்ஜில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ல்பூல், காட்ரேஜ், வோல்டாஸ் ஒரு 3 கம்பெனி செலக்டடா கொடுக்குறோம். நீங்க எந்த ஃப்ரிட்ஜ் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வாஷிங் மிஷின் வந்து காம்ப்ளிமெண்ட் இது பண்றது. Full Automatic washing machine வந்து இல்ல டிசிஎல் இல்ல வேர்ல்பூல், இது ரெண்டுல வந்து நீங்க எந்த பிராண்ட் கேட்டாலும் அது வந்து நம்ம காம்ப்ளிமெண்டா பண்றது.
okay.
Full automatic washing machine. இது எலவர் சில்வர் பொருள்.
ஓகே.
எலவர் சில்வர் பொருளை பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லா பொருளும் வந்துடும்.
எல்லா பொருளுமே.
எல்லா எலவர் சில்வர் பொருளை பித்தளையில இருந்து சரி, இல்ல சில்வர்ல இருந்து சரி, பூஜை பொருள்ல இருந்து சரி, எல்லா பொருளும் வந்துடும். மொத்த பொருள் டோட்டல் பொருள் பாத்தீங்கன்னா வந்து 252 பொருள் வரும். இதுல என்னென்ன பொருள் அப்படியே சில்வர் பொருள் எல்லாம் எல்லாத்தையும் சொல்றேன் நான் பாருங்க.
ஓகே.
ஒரு சில்வர் அண்டா ஒண்ணு வந்துடும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் ட்ரம் ஒண்ணு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அண்டி அண்டி மூடியோட வந்துடும் 2. அதுக்கடுத்து ஒரு வெண்ணெய் சட்டி ஒண்ணு வந்துடும். ஒரு சக்கரை டப்பா 5 பீஸ் உள்ள சக்கரை டப்பா வந்துடும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து வெண்ணெய் சட்டி ஒண்ணு வந்துடும். அதுக்கடுத்து தூக்குவாளி ஒண்ணு வந்துடும். டிஃபன் கேரியர், நம்ம ஆபீஸுக்கு கொண்டு போனா டிஃபன் எடுத்து போய் கேரியர் ஒண்ணு வந்துடும். சொம்புல 3 வந்துடும். பாலாடை ஒண்ணு வந்துடும். அதுக்கடுத்து தாம்பாள பராத்து, பேஷனு, அதுக்கடுத்து ஒரு குடம், அதுக்கடுத்து ஒரு வாட்டர் ஜெக்கு ஒண்ணு, ஒரு சில்வர் அன்னக்கூடை ஒண்ணு, ஒரு தேக்ஸா ஒண்ணு வந்துடும்.
அதுக்கடுத்து அராண்டா ஒன்று வந்துடும். அதுக்கடுத்தது வந்து டோக்கு செட்டு ஒரு 7 பீஸ் உள்ள ஒரு செட்டு வந்துடும் அப்படியே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இட்லி பானை, டைமண்ட் இட்லி பானை கொடுக்குறோம் நம்ம. அதுலேயே மினி இட்லிலேருந்து சரி இடியாப்பம் எல்லாமே செட்டாக வந்துடும். அதுக்கடுத்து ஒரு சில்வர் குடம் ஒன்று, ஒரு தூக்குவாளி, ஒரு டீ சாஸ்பூன் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ சில்வர் தட்டுல பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு தட்டு மட்டுமே 4 தட்டு கொடுக்குறோம் நம்ம.
சாப்பாடு தட்டு 4ங்களா?
4 தட்டு வந்துடும்ண்ணே.
ஓகே
சின்னதுல 2, பெருசுல 2 வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு 4 பீஸ் உள்ள டிஷ்ஷு இதுல வந்துடும் உங்களுக்கு, சைஸ் வரையா வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு, 2 பீஸ் டிஃபன் பாக்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் படி ஆடாக்குல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரயில் குச்சா வந்துடும் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மசாலா பாக்ஸ் ஒன்று வந்துடும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் டப்பா 2 வந்துடும். அதுக்கடுத்து பொரியல் டப்பா 2 வந்துடும். ஒரு முறுக்கச்சி ஒன்று. அதுக்கடுத்து வந்து சோப்பு டப்பா ஒன்று, ஒரு பன்னீர் சொம்பு ஒன்று, சின்ன கிளாஸ்ல 12 கிளாஸ். அதுக்கடுத்து ஒரு ஆயில் தூக்கம் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாளிப்பு கரண்டி. அதுக்கடுத்து வந்து பீலர் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து எக்கு ஃபீட்டர் வந்துடும். டிஃபன் தட்டு, டிஃபன் தட்டுல 2 வரும். அதுக்கடுத்து குழி தட்டுல 2 வரும். மொத்தம் 4 தட்டு இதுலயே வந்துடும் உங்களுக்கு. ஜூஸ் டம்ளர் 6. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டி, கரண்டியை வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு 7 கரண்டி வைக்கணும் நம்ம. நீங்க என்ன சைஸ் வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து சைனா ஜாரா ஒன்று வந்துடும். இடுக்கி, அப்பள இடுக்கி. அதுக்கடுத்து லெமன் ப்ரைசர் வந்துடும். அதுக்கடுத்து ஃபோர்க்கு ஸ்பூனு. அதுக்கடுத்து நெய் ஜாடி. அதுக்கடுத்து பெரிய டம்ளர்ல ஒரு 12 வரும். காய் வடி வந்துடும். இது ஒரு ஜோடுதலை ஒன்று. அதுக்கடுத்து வந்து கரண்டி ஸ்டாண்டு, பவுலு 10 பீஸ் பவுலு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பூரி கட்டை. அதுக்கடுத்து ஒரு அருகாமனை மத்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூரி உருட்டு. பித்தளை பொருள் பார்த்தோம்னா என்னென்ன பொருள் வருதுன்னு. பித்தளை பொருள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தளை அண்டா, பித்தளை அண்டா பார்த்தீங்கன்னா 5.5 கிலோ உள்ள பித்தளை அண்டா ஒன்று, பித்தளை அண்ணன் கூட ஒன்று, பித்தளை பக்கெட் ஒன்று, பித்தளை தேக்ஸா ஒன்று வந்துடும். போனி சட்டி, சர்வ சட்டி ரெண்டுமே வந்துடும். தவளை தவளை சொம்பு பித்தளையில மெயின். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பொண்ணுக்கு மெயினான பொருள் பார்த்தீங்கன்னா பூஜை பொருள். பூஜை பொருளை பார்த்தீங்கன்னா 2 குத்து விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு, 2 சிறிய குத்து விளக்கு. அதுக்கடுத்து ஒரு பூ கூட ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து வந்து ஆர்த்தி வந்துடும். அதுக்கடுத்து வந்து தாம்பழ தட்டு, எண்ணெய் கிண்ணம், ஊதுவத்தி ஸ்டாண்டு. அதுக்கடுத்தது மணி. அதுக்கடுத்து ஆர்த்தி, பன்னீர் சொம்பு. அடுத்தது பஞ்சபாத்திரம் வந்துடும். அதுக்கடுத்து புள்ளியார் மனை. இது பூஜை பொருள்ண்ணே.
ஓகே. இதெல்லாம் சேர்த்து நீங்க எவ்வளவுக்கு தரீங்க?
இது மொத்த பொருளுமே சேர்த்து வெறும் 1,55,000 மட்டும் தானே.
வெறும் 1,55,000?
ஆமா, இதுல இல்லாம என்ன பொருள் இருக்குன்னு பாக்கலாண்ணே.
ஓகே
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து 3+2 குஷன் சோஃபா.
ஓகே.
இந்த குஷன் சோஃபா பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
5 வருஷம் வாரண்டியா?
ஆமா, இதுல வேற கலர்ஸ் வேணாலும் நீங்க கலர்ஸ் சூஸ் பண்ணலாம். இதை எனக்கு வேண்டாம், எனக்கு மரத்துல தான் வேணும்னாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துல 3 சீட்டு சோஃபா கொடுத்துருவோம் 10 வருஷம் வாரண்டியோட.
ஓ, இது வேணாம்னா அது வாங்கிக்கலாமா?
ஆமா, அதையும் பாத்துக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ பீரோ ஆகட்டும், அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, இப்போ இதுக்கெல்லாம் அவங்க சூஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஏதாவது ஆகுமா?
ஆமாண்ணே, அதெல்லாம் ஒரு ரூபா கூட சார்ஜஸ் கிடையாதுண்ணே. அவங்க என்ன கலர் வேணுமோ அந்த கலர் மாத்தி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பொருளுக்கும் வாரண்டியோட தான் வருது. எல்லோ சில்வர் பொருள் இவ்வளவு பொருளும் பார்த்தோம், எல்லா பொருளுக்கும் வந்து வாரண்டியோட தான் 3 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஆமா, 3 வருஷம் வாரண்டியா?
எல்லோ சில்வர் பொருளுக்கு டோட்டலா எல்லா பொருளுக்குமே 3 வருஷம் வாரண்டி. அதுல இல்லாம பாத்தீங்கன்னா வந்து பிராண்டடான சேர் கொடுக்குறோம் வர கெஸ்ட் உட்கார்றதுக்கு.
ஓகே.
பிளாஸ்டிக் சேர் 4 சுப்ரீம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கிஷான் 4 சேர் கொடுக்குறோம். இதுக்கு வாரண்டி 1 இயர்.
உடஞ்சிச்சுனாலும் பீஸ் டு பீஸ் மாத்தி தந்துடுறேன்.
ஓகே.
அதுக்கு அடுத்து மினி அப்ளைன்ஸ்ல பாத்துருவாங்க.
நான் இன்னும் என்னடா சொல்ல சொல்ல எனக்கே தலை சுத்தும் போலயே.
பொருள் மொத்தம் 252 பொருள் வருதுண்ணே.
ஓகே
அதுல இல்லாம இன்னும் 2-3 பொருள் எக்ஸ்ட்ரா வேணாலும் நம்ம தங்கச்சிக்கு நம்ம போட்டு கொடுக்கலாம், அதுதான் தப்பு கிடையாது.
ஓகே
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பட்டர்ஃபிளை மிக்ஸி கிரைண்டர் ஒன்று வந்துடும்.
ஓகே.
இதுக்கு பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டியோட வருது. அதுக்கு அடுத்து ஒரு பட்டர்ஃபிளை மிக்ஸி, மிக்சில ஒரு 4 கம்பெனி இருக்கு. அதான் பிரித்தி, பட்டர்ஃபிளை, பிடிஎம், ஒன்றரை சேப் இருக்கு. அதுக்கு மாதிரி நீங்க எந்த கம்பெனி வேணுமா சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி தான் அங்கத்தெல்லாம் கிடையாது எதுலையுமே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் குக்கர், ஒரு 3 லிட்டர் குக்கர் வந்துடும். ஒரு ரூம் ஃபேன் ஒன்று, ceiling fan, 3 years warranty, piece to piece change பண்றது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று, அதுக்கடுத்து வந்து மாவு ஜல்லடை ஒன்று வந்துடும். அதுக்கடுத்து 3 பீஸ் உள்ள ஹாட் பாக்ஸ் வந்துடும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டெப் அடுப்பு, பிரிஸ்டேஜ் பிராண்டட் இல்ல பட்டர்ஃபிளை, ஒன்றரை செப்பு, 3 கம்பெனி இருக்கு. எது வேணுமா நீங்க எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் ஸ்டெப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீலு அல்லது பாத்தீங்கன்னா வந்து கிளாஸ்ல எடுத்துக்கலாம் மாத்துது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தவா ஒன்று வந்துடும். இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு டீபாய் ஒன்று வந்துடும். கிளாஸ் வேணாலும், ஆமா கிளாஸ் வேணா கிளாஸ்ல எடுத்துக்கலாம், இல்ல மார்பிள் வேணாலும் மார்பிள் எடுத்துக்கலாம்.
டீபை.
இல்ல எனக்கு இதான் வேண்டாம், எனக்கு உட்டுல தான் வேணாலும் தாராளமா உட்டுலயும் கொடுத்துருவோம்ண்ணே. இது மொத்த பாய் முத கொண்டு வந்துடும். பாய், அதுக்கடுத்து கொடை முத கொண்டு வந்துடும். மொத்தம் 252 பொருள்ண்ணே.
எனக்கு தெரிஞ்ச அவங்க பொண்ணு பார்த்தா மட்டும் போதும், சீர்வரிசையில நம்மள்ட்டே எடுத்துக்கலாம்.
ஆமா, எல்லாம் மொத்த பொருளுமே நம்மகிட்டே வந்துடும்ண்ணே.
ஓகே.
அதுல இல்லாம பாத்தீங்கன்னா மொத்தம் 252 பொருள்.
ஆ
இதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து 1 கிராம் ஒரு கோல்டு காயினும், அதுக்கடுத்து ஒரு ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினும் காம்ப்ளிமெண்ட்.
ஓகே.
சரிங்கண்ணா.
இதே இண்டிவிஜுவலா வேணும்னாலும் வாங்கிக்கலாமா?
ஆமா, இண்டிவிஜுவலா வேணாலும் வேற கட்டிலா இருக்கட்டும், பீராவா இருக்கட்டும், எந்த பொருள் வேணாலும் இண்டிவிஜுவலா வேணாலும் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பஜாஜ் EMI'லயே நம்ம பண்ணிக்கலாம்.
ஆனா இவ்வளவு நேரம் எங்க சப்ஸ்கிரைபருக்கு இவ்வளவு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்காக ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
ஓகே, வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா cambo எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இந்த cambo வேணா எனக்கு இண்டிவிஜுவலா வேணும்னா கூட நீங்க இவங்க கிட்ட இண்டிவிஜுவலா வாங்கிக்கலாம். இவங்க கிட்ட ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 250 ரூபாயில இருந்து இவங்க காம்போஸ் எல்லாமே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இன்னும் நீங்க டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.